வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜூன் இருபத்தி மூன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில அளவான தேவை என்கிற தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுவார்கள், அனுபோக பொருட்கள் மிக மிக நமக்கு உடல் நலம் கெட்டுவிடும். அதே போல சொத்துக்களின் மதிப்பு கூட கூட நம்முடைய மன நலம் பாதிக்கப்படும், மன வளம் பாதிக்கப்படும். அதே போல குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமாக ஆக நம்முடைய சுதந்திரம் பறிபோகும் என்று சொல்வார். அந்த வகையிலே எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்முடைய தேவைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி குறைத்துக் கொள்ளாமல் தேவைகளை பெருக்கிக் கொண்டே போனால் என்னவாகும்? என்னவாகும் என்றால், அதனால் அதனை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய ஆசை மிகும். அந்த ஆசை பேராசையாக மலரும். பின்பு அது சினம், கடும் பற்று என்று ஆறு வகை தீய குணங்களாக விரியும். அவ்வாறு விரித்து கொண்டே போனால் எப்பொழுது நமக்கு நிறை மனம் கிட்டும் என்று கேட்கிறார். ஆசை அதிகமானால் அதை நிறைவேற்ற முடியாமல் இன்னும் இன்னும் அதற்காக வாழ்நாள் முழுவதும் நாம் அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிறை மனம் கிட்டாது, முற்றறிவு எட்டுகிற நிலையை நாம் எட்டவே முடியாது என்கிற நிலையிலே நாம் எப்பொழுதும் நம்முடைய தேவைகளை, நம்முடைய கடமைகள், பொறுப்புகள் இவைகளை நிறைவேற்றுகிற அளவிற்கு, அந்த அளவிற்கு மிகாமல் அந்த அளவிற்குள்ளாக நம்முடைய தேவைகளை குறைத்து கொள்ள முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உடல் நலமும் மனவளமும் உரிமையும் சுதந்திரமும் பாதுகாக்கப்படும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த சிந்தனையை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.